ஏன் சார் தடுமாறுறீங்க? ஏன் சார் அவரை காப்பாத்துறதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
இல்ல சார்,
ஒரு சினிமாக்காரன் வந்துட்டா உங்க மாதிரி அதட்டு பிடிச்சிக்கிட்டு நீங்க வந்து எனக்கு 50வது ஆள் விஜயை பத்தி பேசுற. நீங்க தமிழ்நாடு விஜய் வரலன்னு அழுதுகிட்டு இருக்கு. லஞ்சம் வாங்குவேன், ஊழல் செய்வேன், திருடுவேன், கொள்ளையடிப்பேன், பெண்களை கற்பழிப்பேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு யார் வந்து கேட்கிறா? நாடெங்கும் சாலைகளை அமைத்தார், இருபுறங்களிலும் மரங்களை நட்டார், அங்கங்க சத்திரங்கள் கட்டி இலவச சாப்பாடு போட்டார். இதுதான் இருக்கும். பாஜகவே சமூக நீதினு பேசுதுங்க, அப்புறம் என்ன இருக்குது? பெரியாருக்கு காவி சாயம் பூசி எங்க ஆளுன்னு சொல்ற காலம் வந்துருச்சுங்க. திராவிட இயக்கங்கள் என்ன சொல்லுச்சு? பிறப்புக்கு எல்லா உயிருக்கும் யார் சொன்னா? வள்ளுவர் சொன்னார், 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. யாது ஊரை யாரும் கேளு கணியன் பூங்குன்றனாருடைய தேசிய கீதமா வைக்க வேண்டிய பாட்டுங்க. அவருக்கு இருக்கிற ரசிகைகளை பெண்கள் ரசிகைகள் தான் இருப்பாங்க, அவங்கள தான் அவர் நம்பிக்கிட்டு இருப்பாரு. வேலை இருந்தா. இப்ப எனக்கு வந்து எத்தனை ரசிகர்கள் யூடியூப்ல இருக்காங்கன்னா 1.5 கோடி.
1.5 கோடி.
ஆமா, அந்த 1.5 கோடிங்கிறது பிக்சட் நம்பர். ஒரு நியூட்டன் மாதிரி வா, ஒரு சர் சி.வி. ராமன் மாதிரி வா, ஒரு ஜெகதீஷ் சந்திர போஸ் மாதிரி வா, ஒரு ரவீந்திரநாத் தாகூர் மாதிரி வா, ஒரு பாரதியார் மாதிரி வா, அதெல்லாம் சொல்றதை விட்டுட்டு பெரியார் மாதிரி வா, அம்பேத்கர், என்னத்துக்கு அரசியல் பேசுறீங்க? தமிழ்நாட்டுல போய் சுத்தி சுத்தி பாருங்க, சூர்யா, கார்த்திக், சிவகுமாரை வந்து தெய்வமா வணங்குற மாணவர்கள், இளைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வாங்க.
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? தமிழக வெற்றி கழகம் இக்கு வந்து இப்போ சேர்த்திருக்காங்க சார். இன்னைக்கு காலையில பனையூர்ல ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. இப்ப தமிழக வெற்றி கழகத்தோட அந்த கொள்கைகள்லாம் சொல்லியிருக்காங்க, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க சொன்னதெல்லாம் பார்த்தாக்கா இந்த ராமாயணத்துல வந்திருக்கும் ராமராஜ்யத்தை பத்தி, கொடுப்பார் இல்லை கொள்வார் இன்மையால் அப்படின்னு சொல்லி ராமராஜ்யத்துல என்னெல்லாம் இருக்குமோ அதை அப்படியே தமிழாக்கம் பண்ணி போட்ட மாதிரி இருக்குது. எங்கள் கட்சியில் இணைந்தால் உங்களுக்கு எல்லாம் என்ன செய்வோம், எது எங்களுக்கு ஓட்டு போடணும், எங்களுக்கு இது பண்ணணும், என்ன சார் அதில் புதுசு இருக்குது? எல்லாரும் சொன்னதுதான். இதுல யார் வந்து நான் வந்து லஞ்சம் வாங்குவேன், ஊழல் செய்வேன், திருடுவேன், கொள்ளையடிப்பேன், பெண்களை கற்பழிப்பேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு யார் வந்து கேட்குறா? எல்லாரும் சொல்றதுதான். அந்த நீங்க வர சரித்திர புக் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல நாங்கள் படிக்கிற போது எந்த ராஜாவாக இருந்தாலும் ஒரே சயின்டிஸ்ட் தான். சாலை நீர் நாங்கள் நாடெங்கும் சாலைகளை அமைத்தார், இருபுறங்களிலும் மரங்களை நட்டார், அங்கங்கே சத்திரங்கள் கட்டி இலவச சாப்பாடு போட்டார், இதுதான் இருக்கும். அது அசோகராக இருந்தாலும் சரி, அக்பரா இருந்தாலும் சரி, ராபர்ட் கிளைவா இருந்தாலும் சரி, இதுதான் சரித்திரம். இதை தவிர உனக்கு வேற எழுதுறதே இல்லை. அது மாதிரிதான் எல்லா அரசியல் கட்சியும் சொன்னதுதான். அவர் என்ன புதுசா ஏதாவது யாருமே சொல்லாத ஏதாவது ஒரு பாயிண்ட் அதுல இருக்கா சொல்லுங்க.
சரி, இல்ல சார், இப்ப இவ்வளவு நாள் வந்து கொள்கை கொள்கைன்னு கேட்டுட்டு இருந்தாங்க மற்ற அரசியல் கட்சிகள். ஆனா இப்ப இந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு சார்.
இந்த கொள்கையை வந்து இது கொள்கையா இது?
இப்ப மக்களாட்சி குறித்து பேசுறாரு, மதச்சார்பு இல்லாத கட்சின்னு சொல்றாரு, சமூக நீதியில் பயணிக்கக்கூடிய ஒரு கட்சி, இப்ப மக்களுக்கு வந்து ஒரு நல்ல சேவகரா இருப்பேன்னு சொல்றாரு.
இப்ப யார் வந்து நல்ல சேவகரா இருக்க மாட்டேன்னு எந்த கட்சி சொல்லிச்சு? எந்த தலைவர் அதை சொல்லல? வேற எந்த கட்சியில இதெல்லாம் சொல்லல? அதை சொல்லுங்க.
அந்த கட்சியோடு இது வேறுபட்டு இருக்குதுன்னு சொல்லுங்க. எல்லா கட்சியும் சொல்றதுங்க சமூக நீதி. பாஜகவே சமூக நீதினு பேசுதுங்க, அப்புறம் என்ன இருக்குது? பெரியாருக்கு காவி சாயம் பூசி எங்க ஆளுன்னு சொல்ற காலம் வந்துருச்சுங்க. வள்ளுவருக்கு காவி சாயம் போட்டு திருக்குறள் தீக்குறளை சென்று ஓதோம்ன்ற ஆண்டாள கும்பிடுற பசங்க குறளுக்கு அந்த வள்ளுவர் கூட எங்கால தான் சொல்லி காவி இதை போட்டு சேர்த்துக்கிற காலங்க இது. இதுல அவர் சொன்னதுல எது புதுசா இருக்குது? வேற எந்த கட்சியும் சொல்லாத புது கருத்தை என்ன சொல்லி இருக்கிறாரு?
இல்ல, இப்ப சமூக நீதி குறித்து பேசியிருக்காரு சார்.
சமூக நீதி யாரும் சொல்லல.
இப்போ கட்சி
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா நீங்க உங்களுக்கு திராவிட இயக்கங்களை பத்தி ஏதாவது தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுல என்ன வருது?
இல்ல, இப்போ என்ன சொல்லியிருந்தாங்க சொல்லுங்க.
இதுக்கு பதில் சொல்லுங்க. திராவிட இயக்கங்கள் என்ன சொல்லுச்சு? பிறப்புக்கு எல்லா உயிருக்கும் யார் சொன்னா? வள்ளுவர் சொன்னார். 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. யாது ஊரை யாரும் கேளு கணியன் பூங்குன்றனாருடைய தேசிய கீதமா வைக்க வேண்டிய பாட்டுங்க. ஐநா சபையில எழுதி இருக்குது யாது ஊரை யாவரும் கேளிர்னு. ஜப்பானுடைய நாடாளுமன்றத்துல வந்து இதை எழுதி இருக்குதுங்க, யாது ஊரை யாவரும் கேளிர். போய் பாருங்க, நாடாளுமன்ற இதுல வாசல்ல வந்து போட்டிருக்குது. ஜெருசலேம்ல போட்டிருக்காங்க. எல்லா மொழிகள்லையும் போடும்போது தமிழை போட்டிருக்காங்க. இந்திய மொழிகள்லயே தமிழ் மொழி ஒண்ணுதான் இருக்குது, வேற எந்த மொழியும் கிடையாது. இதைத்தான் போட்டிருக்காங்க.
இப்ப விஜய் சார் மேல ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சாங்களா சார்,
குற்றச்சாட்டில விளக்கம் விமர்சனம் சொன்ன
இல்லாம ஒரு ஒரு கொள்கையில போறாருன்னு சொல்லிட்டு. இப்ப கொள்கை வந்திருக்கு, அதுல சமூக நீதி குறித்து தான் போறாரு. இப்போ ஒரு பெரியாரையும் ஒரு வழிபடலா எடுத்திருக்காருல்ல சார்.
இல்லையா? அவர் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அவரு எடுத்த எடுப்புல அவர் என்ன சொன்னாரு? மாணவர்களுக்கெல்லாம் இலவச ஸ்லேட்டு புஸ்தகம், ஸ்லேட்டு பல்பம் எல்லாம் கொடுத்தாருனாங்க. ஐயா, ஸ்லேட்டெல்லாம் இப்ப யூஸ் பண்றாங்களா என்னன்னு தெரியல, அதெல்லாம் கொடுத்தாரு. கொடுத்துட்டு பெரியார், அம்பேத்கர், காமராஜர் தலை வழி நடப்போம் அப்படின்னு மாணவர்களுக்கு சொன்னார். அரசியலுக்கு வான்னு சொல்லிட்டு போனாரு. அப்பவே வந்து அவர் அரசியலுக்கு வர்றாருங்கிறத சொல்லிட்டாங்க. அதுல அப்பவே பெரியாரை யூஸ் பண்ணிக்கிட்டாரு அவர். அதனால பெரியார் வழி, பெரியார் என்னன்னே தெரியாம அவர் சொல்லிட்டாரு. அம்பேத்கர் யாருன்னே தெரியாம சொல்லிவிட்டாரு. காமராஜர் ஒரு கேள்விப்பட்டிருக்கலாம், அவரை பத்தி சொல்லியிருக்காரு. ஜாகிரதையா சொல்லிக்கிட்டார். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்க பேரெல்லாம் பார்த்து ஜாகிரதையா போட்டு அது மாதிரி பண்ணிக்கிட்டார். அப்ப கேட்டாங்க, அம்மா ஏங்க மற்றவங்களாம் சொல்ல, மற்றவங்களும் வாரிசுகள் இருக்குது, அவங்களோட போட்டி போட வேண்டியிருக்கு, வாரிசுகளே இல்லாம யாரெல்லாம் போயிட்டாங்களோ அவங்கள போட்டு சொல்லிட்டாரு. அவர் ஜாக்கிரதையா இருக்காரு. யாரோ எழுதி கொடுக்குறாங்க அவரை. இதையெல்லாம் அவர் தலைவர் அந்த அறிக்கையில ஒரு 30 இடத்துல அதை தலைவர் அவர்கள் தலைவர் அவர்கள்னு போடுறாங்க. எனக்கு அதை படிக்கும்போது என்ன ஞாபகம், மாண்புமிகு இதய தெய்வம் ஆமா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படின்னு சொல்லி தான் அந்த அதிமுகவுடைய அறிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்த்து செய்தி. நான் வந்து எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி சீஃப் மினிஸ்டர் அந்த அம்மா வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிருந்தது. அதை படிக்கும்போது அந்த வாழ்த்து செய்தி எங்கால் படிக்கிறாரு, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய வாழ்த்து செய்திப்படி மாண்புமிகு புரட்சி தலைவர் இதய தெய்வம் இது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆணைப்பட்டு ஒரு 30 தடவை அவருக்கு சாமுவேல் அவர் படிச்சு அவருக்கு வாயோ கோணிக்கிச்சு. மாண்புமிகு புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் அம்மா அவர்கள் என்ன இது? அது மாதிரி ஒரு 550 இடத்துல கழக தலைவர் ஆணைப்படி கழக தலைவர் என்னத்துக்கு அவ்வளோ போடுறீங்க, எதுக்காக அப்படி போடுறீங்க?
யாரு எந்த கட்சிக்காரரும் சொல்லாத எதையோ ஒண்ணு வந்து இதுவர் தான் சொல்லியிருக்காருங்க, வேற யாரும் சொல்லுன்னு ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லுங்க, கேட்டுக்கிறேன்.
இப்போ மகளிர்ல இருந்து தான் சார் குழு சேர்க்கையில் ஆரம்பிக்கிறாரு.
மகளிர் யாரும் சேர்த்த மாட்டேன்ட்டாங்களா சொல்லுங்க. இன்னைக்கு திமுக மேல இருக்கிற பெரிய குற்றச்சாட்டு மகளிருக்கு அதிகமாக செலவு கொடுக்குறாங்கிறத திமுக மேல இருக்கிற குற்றச்சாட்டு. ஆண்களோட பெண்களுக்கு மிக அதிக கவனிப்பு இருக்குதுன்னு அது எல்லா கட்சியுமே செய்யறது தானே. மகளிர் ஓட்டம் வாங்குறது தான் இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே இது. நீங்க தமிழ்நாடே வந்து பெண்களை அடிப்படையா வச்சுக்கிட்டு நடக்கிறதா. சினிமா எடுத்தீங்கன்னா பெண்களுக்கு அப்பீலிங்கா இருக்கணும். சிவாஜி கணேசனா இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், பாகதூர் பி.யு. சின்னப்பா காலத்துலதான் அதெல்லாம் இல்லாமல். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் நடிச்ச 50களில் வந்த படங்கள், 60களில் வந்த படம், 70களில் வந்த படங்கள் பூரா பெண்களை குறி வச்சுதான் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. சினிமாவே அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இந்த பாரதி ராஜா வந்து அதை குடிச்சோர் பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த பெண் விவகாரத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சுவிட்டு போத்துப்படியா போக ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்திருக்கிற ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இவங்கெல்லாம் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணம் போடுற படங்கள், காக்கா முட்டை போடுற படங்கள்லாம் பெண்களுக்கான நம்ம எதுவா அதை பத்திலாம் பெண்களும் அதில் ஒரு பகுதியா இருந்தாங்க. அந்த மாதிரி போயிடுச்சு, காலம்லாம் மாறி போச்சு.
இப்ப தமிழ்நாட்டுல இருக்க அந்த ஓட் பேங்கை வந்து இப்ப விஜய் வந்து இந்த பெண்களுக்கான ஓட்டை வந்து குறி வைக்கிறாரா சார்?
அதான் அதுக்காக தானே அவ்வளோ போடுறாரு. என்னத்துக்கு அவ்வளோ எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப அவருக்கு இருக்கிற ரசிகர்களை பெண்கள் ரசிகர்கள் தான் இருப்பாங்க, அவங்கள தான் அவர் நம்பிக்கிட்டு இருப்பாரு. வேலை இருந்தா பெண்கள் ரசிகர்கள் இருந்தா அவங்கள தான் நம்பிக்கிட்டு
இந்த அரசியல் கட்சி தொடங்கி இருக்காரு. மாவட்ட ரீதியாகவும் மாநிலங்கள் ரீதியாகவும் அந்த கட்சியை வந்து வலுப்படுத்துக்கான எல்லா வேலைகளும் வந்து thalapathy vijay வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது ட்ரை பண்ணிட்டு வேண்டாம்னு சொல்லி அவர் கட்சியில ஏற்கனவே வந்து அவங்க வந்து இது பண்ணி என்னது கவுன்சிலரா வந்தவங்களாம் இருக்காங்க.
100க்கும் மேற்பட்டவர்கள்.
அவங்களாம் அவர் பேரை சொல்லி ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால அவர் ஏற்கனவே அரசியலுக்கு வந்த மாதிரி தான் கிடக்கு. அவர் ஏற்கனவே அரசியலுக்கு வந்து அவர் கட்சிக்காரர்கள் வந்து ஒரு 100, 200 கவுன்சிலர்லாம் இருக்கிறதா சொல்றாங்க. அவங்கள வச்சுக்கிட்டு போக வேண்டியது பண்ணலாம். புதுசா ஒண்ணு கட்சி ஆரம்பிக்கலாம். அவர் கட்சியை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்காங்க.
அதே மாதிரி 2 கோடி உறுப்பினர்களை வந்து சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்களே சார். இப்ப மற்ற கட்சிகள் எல்லாம் 1.5 கோடி உறுப்பினர்கள் தான் டார்கெட் வைப்பாங்க.
இவர் ஏற்கனவே 1.5 கோடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் 50 லட்சம் பேர் சேர்த்த போறாங்கன்னு தெரியுது.
இப்ப அந்த குறிப்பிட்ட டைம்ல வந்து அதை சேர்த்த முடியுமா?
1.5 கோடி ஏற்கனவே இருக்குதுங்க. ஏன்னா அது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை 1.5 கோடிங்கிறது ஒரு பிக்சட் நம்பர். யாரா இருந்தாலும் உங்களுக்கு 1.5 கோடி. இப்ப எனக்கு வந்து எத்தனை ரசிகர்கள் யூடியூப்ல இருக்காங்கன்னா 1.5 கோடி.
1.5 கோடி
ஆமா, அந்த 1.5 கோடிங்கிறது பிக்சட் நம்பர். பழனிசாமி கடுப்பிற்கு 1.5 கோடி அண்ணா திமுக தொண்டர்கள் மாதிரி. அது எல்லாம் அந்த பிக்சட் நம்பர். அது 1.5 கோடிங்கிறது பிக்சட் நம்பர் எல்லாத்துக்கும் அதுதான். எனக்கும் யூடியூப்ல வந்து 1.5 கோடி ரசிகர்கள் இருக்காங்க. அந்த 1.5 கோடி ஏற்கனவே விஜய்க்கும் இருக்காங்க. மேற்கொண்டு அவர் தேவைப்படுறது 50 லட்சம், 50 லட்சம், இன்னும் 50 லட்சம் பேரை உறுப்பினராக சேர்த்தணும்னு சொல்றாங்க.
இல்ல சார். இப்ப இங்கதான் ஒரு கேள்வி வருது. மற்ற கட்சிகள்லாம் எல்லாம் எனக்கு வந்து தொண்டர்கள் வந்து 1.5 கோடி பேர் இருக்குன்னு சொல்லும் போது இவர் மட்டும் 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்ப உண்மையாவே இருக்கோ?
2 கோடி தொண்டர்கள் உருவாக்குறது தான் லட்சியம்ன்றார். 2 கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்றாரு. அதை படிச்சு பாருங்க. இலக்குங்கிறார்.
ஆக 1.5 கோடி ஏற்கனவே இருக்காங்க. 50 லட்சம் பேரை சேர்த்துனாக்கா ஒரு 4-5 மாசத்துல, ஒரு 2 மாசத்துல சேர்த்திடலாம். ஏன்னா படம் ரிலீஸ் ஆன உடனே மூணாவது ஷோலயே 1500 கோடி ரூபாய் வசூல் வந்துடுதுல்ல ஒரு படத்துக்கு. அப்படின்னா எவ்வளவு லட்சம் ரசிகர்கள் இருப்பாங்க. 1500 கோடினா என்ன, 1 ரூபா 2 ரூபாய் அது? 1500 கோடினா உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் பார்த்துருக்கணும். அவ்வளவு பேர் ஏற்கனவே உறுப்பினர்களா இருக்காங்க. 2 கோடியெல்லாம் ஏற்கனவே தாண்டிடுச்சு.
இப்ப சினிமால உச்சத்துல இருக்கும் போதுதானே சார் அவர் அரசியலுக்கு வராரு.
ஆமா, யாரும் இல்லைன்னா நீங்க தானே உச்சத்துல இருக்கான்னு சொல்ற, அவர் அதையும் விட்டுட்டு வர்றாருன்னு நீங்க தான் சொல்லணும்.
அப்ப அரசியலுக்காக தானே சார் வராரு, மக்களுக்கு பணி செய்யணும்னு தானே வராரு.
மக்களுக்கு பணி செய்யறது அரசியலுக்கு வராமே பண்ணலாம். சூர்யாவும் கார்த்திக்கும் இல்லையா?
இல்ல சார், நமக்குன்னு ஒரு அதிகாரம் இருந்தா தானே சார் இது முழுவீச்சுல பண்ண முடியும்.
அது இல்லாம அவங்க செய்யலையா? போய் பாருங்க, தமிழ்நாட்டுல போய் சுத்தி சுத்தி பாருங்க. சூர்யா, கார்த்திக், சிவகுமார வந்து தெய்வமா வணங்குற மாணவர்கள், இளைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வாங்க. அரசியலை பத்தி அவங்க ஆரம்பிக்கல. செய்யணும்னு நினைச்சா அரசியல் தேவையில்லை. விட்டா காசு எடுக்கிறதுக்கு அவர் வர்றாரு.
அவர் என்ன காசு சார் விட்டார் இதுல?
அவங்க கொடுத்துக்கிறாருன்றீங்களே, தானமெல்லாம் பண்ணாருன்றீங்களே, அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு வர்றாரு. அப்படி இல்லைன்னாக்கா படிக்கிற பசங்களுக்காக படிக்கிறதுக்காக காசு கொடுக்கறதா என்ன சொல்லியிருக்கணும்? ஒரு ஐன்ஸ்டீன் மாதிரி வா, ஒரு நியூட்டன் மாதிரி வா, ஒரு சர் சி வி ராமன் மாதிரி வா, ஒரு ஜெகதீஷ் சந்திர போஸ் மாதிரி வா, ஒரு ரவீந்திரநாத் தாகூர் மாதிரி வா, ஒரு பாரதியார் மாதிரி வா, அதெல்லாம் சொல்றதை விட்டுட்டு பெரியார் மாதிரி வா, அம்பேத்கர், என்னத்துக்கு அரசியல் பேசுறீங்க? உனக்கு இப்ப இதை கொடுத்துருக்கேன், நாளைக்கு நான் அரசியலுக்கு வரும்போது இந்த மாதிரி எண்ணத்தோட வந்துரு அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு அச்சாரம் போட்டிருக்காரு.
சரி, இல்ல இது ஒரு நல்ல கண்ணோட்டத்துல தான் சார் பார்க்கலாம். இப்ப பெரியார் மாதிரி வானா இன்னும் நிறைய பெரியார்கள் வரலாம், இன்னும் நிறைய அம்பேத்கர் வரலாம்.
ஏங்க மாணவர்கள்ட்ட போய் எங்க அரசியல் பேசுறீங்க?
மாணவர்கள்கிட்ட தானே சார் அரசியல் பேச,
என்னத்துக்கு அரசியல் பேசுறீங்க? நீங்க என்ன சொல்லணும்? உங்க பையன்கிட்ட வந்து தினம் வந்து பெரியார் மாதிரி வேணா படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
படிக்க வைக்கிற என்ன தப்பு இருக்கு?
படிக்க வைக்கிறது என்ன சொல்றீங்க? படிச்சுட்டு வேலைக்கு போகணும், நல்லபடியா வேலைக்கு வரணும், அதானே சொல்றீங்க. பெரியார் மாதிரி தலைவரா வான்னு சொல்லி வளர்த்திக்கிட்டு இருக்கீங்களா?
இல்ல தலைவரா வந்தா என்ன தப்புன்னு கேக்குறேன்.
எதுக்காக அது அரசியல் பேசுறீங்க? படிக்கிற மாணவர்கள்ட்ட ஏங்க அரசியல் பேசுறீங்க? ஒரு பொதுவான ஒரு இடத்துல கொடுக்குறீங்கன்னாக்கா ஒரு அரசியல் பேசுங்க. இதே என்னத்துக்கு அங்க போய் மாணவர்கள்ட்ட போய் அரசியல் ஏன் பேசுறீங்க?
இல்ல சார், இப்ப இந்தியாவோட எதிர்காலம் அவங்க தானே சார், இளைஞர்கள் தானே சார்.
வேற யார்கிட்டயுமே இல்லையா எதிர்காலம்? ஒரு உழைக்கிற வர்க்கத்துக்கிட்ட போய் சொன்னா யாருக்கிட்ட போய் சொல்றீங்க? மாணவர்கள்ட்ட போய் சொல்றீங்க. மாணவர்கள்ட்ட நீங்க சொல்ல வேண்டியது நல்ல மாணவனாவா, நல்ல பிரஜையாவா, ஒழுங்கான குடிமகனா இரு, அதெல்லாம் சொல்லி தானே வளர்த்தி இருக்கணும், பணத்தை கொடுத்துருக்கணும். என்ன சொல்றீங்க? பெரியார் மாதிரி வா, கட்சி ஆரம்பி, அம்பேத்கர் மாதிரி வா, கட்சி ஆரம்பி, காமராஜர் மாதிரி வா, ஆட்சிக்கு வந்துரு, இதைத்தானே சொல்றீங்க. ஆக உங்க மனசுல அரசியல் இருக்குது, அதுக்காக தான் நான் அச்சாரம் போட்டிருக்கேன், அதுக்காக தான் உங்களுக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க.
இல்ல அப்ப இவங்க எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
சொல்லக்கூடாதுன்னு சொல்லிங்க, ஏன் அந்த மாதிரி இன்டர்பிரேட் பண்றீங்க?
இல்ல அதே ஃபங்க்ஷன்ல தான்
சொல்ல வேண்டியது சொல்லி இருக்கலாம்ல. இப்ப இன்னைக்கு பெரிய ஒழுங்குமுத்தன வாழக்கா மாதிரி என்னென்னமோ சொல்றாரு. அன்னைக்கு அந்த பசங்க கிட்ட சொல்லி இருக்கணும் இல்ல? என்ன சொல்லி இருக்கணும்? ஒரு விவேகானந்தர் மாதிரி வா, ஒரு பாரதியார் மாதிரி வா, ஒரு பாரதிதாசன் மாதிரி வா, ஒரு வள்ளுவர் மாதிரி வா, ஒரு படித்தவர்களை எத்தனை பேர் மேல வந்திருக்காங்க அவங்க பேரை சொல்லி இருக்கணுங்க. அதை விட்டுட்டு அரசியல்ல யாரெல்லாம் வந்து இப்போ இதா இருந்தாங்களோ அந்த பேர்களை ஏன் சொல்றீங்க? ஒரு பேராவது வந்து அரசியல் இல்லாத பேர் இருக்கா?
3 பேர் பேரை சொல்றார், 3 பேர் அரசியல்வாதிகள். அவரு கூட வேற பேர் வரலையே அவர்கிட்ட.
இல்ல, 3 நல்ல அரசியல்வாதிகள் பேர் தானே சார்.
அதான் நல்ல அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அரசியல்வாதி
உங்களுக்கு அதை சொல்றதுக்கு உங்களுக்கு கூச்சம் வருது. நல்ல ஒரு அரசியல்வாதி சார். ஏன் சார் தடுமாறுறீங்க? ஏன் சார் அவரை காப்பாத்துறதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
இல்ல சார்,
ஒரு சினிமாக்காரன் வந்துட்டா உங்க மாதிரி அலறி பிடிச்சிக்கிட்டு நீங்க வந்து எனக்கு 50வது ஆள் விஜயை பத்தி பேசுற. நீங்க தமிழ்நாடு விஜய் வரலன்னு அழுதுகிட்டு இருந்துச்சா?
இல்ல அதே ஃபங்க்ஷன்ல தான் ஓட்டுக்கு யாரும் காசு வாங்க கூடாதுன்னு சொல்லி இருந்தார்ல சார்.
ஆமா, இவர் என்ன பண்ணாரு?
இவர் ஓட்டுக்கு காசு வாங்கினாரு.
இவர் என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? எந்த இடத்துல சொன்னாரு? அத புத்தகங்கள் கொடுக்குறாரு, இதெல்லாம் கொடுக்குறாரு. அது காசா கொடுக்கறதுக்கு பதிலாக நோட்டா கொடுத்தாரு, புத்தகங்களா கொடுத்தாரு. கொடுத்துட்டு பெரியார் மாதிரி அம்பேத்கர் மாதிரி அரசியலுக்கு வந்தா நானும் வந்தாலும் வருவேன், ஓட்டு போட்டுன்னு அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டு போயிருக்காரு இல்லையா? ஏன் சார் ஆமாவா இல்லைன்னு சொல்லுங்க சார்.
ஆமா சார், ஆமா சார்.
அப்புறம் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
இப்ப அவர் வருகை வந்து எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அவரை வந்து கட்டாயப்படுத்தி வரவழைச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
யார் கட்டாயப்படுத்தினா?
பாஜக தான், வேற என்ன இருக்குது?
அவங்க ஏன் இவரை கட்டாயப்படுத்தணும்?
பாஜக எதிர்ப்பு வாக்குகள் வந்து திமுக ஃபுல்லா போயிடுற மாதிரி இருக்குது. அதனாலதான் அவங்க பாஜக தலைமையகத்துக்கு இங்க இருக்கிற ஆளுங்கெல்லாம் சொல்லிவிட்டாங்க, தமிழ்நாட்டுல சினிமாக்காரன் வந்தாங்க உடனே ஓட்டு போட்டு சீஃப் மினிஸ்டர் ஆக்கிடுவாங்கன்னு சொல்லிவிட்டாங்க. அதை நம்பிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கும். தமிழ்நாட்டுல சினிமாக்காரர் எத்தனை பேருங்க ஆட்சிக்கு வந்தாங்க சொல்லுங்க? ஆட்சிக்கு வந்தவர்கள் சினிமாவுல இருந்தாங்க, அவ்வளவுதான். எம்ஜிஆர் சினிமாக்காரரா? ஜெயலலிதா சினிமாக்காரியா? ஆட்சிக்கு வந்தபோது சினிமா ஃபீல்டை விட்டு வெளியே போய் வீட்டுல உட்காந்துருந்தாங்க
இல்ல, இப்ப இவருமே ஃபீல்ட் அவுட் தானே சார் ஆக போறாரு. இப்ப உச்சத்துல இருக்கும்போது இந்த கடைசி 2 படம் நடிச்சுட்டு இதுக்கப்புறம் நான் நடிக்கவே மாட்டேன்னு சொன்னாரு.
இல்லையா? நீங்க இதை இப்ப லியோ படம் தான் கடைசியா வந்தது. அதுக்கு என்ன சொன்னீங்க? 3வது நாள்லயே 1500 கோடி வசூல் விட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு படம் தோல்வி படம் தான் சொன்னாங்க. ஆக இறங்கு முகம் வந்துருச்சு. சினிமா இன்னைக்கு இல்ல, வேற வழி இல்ல.
ஏன் சார் அவருக்கு இறங்க முகம்? இப்ப ஒரு படத்துக்கு 200 கோடி சம்பளம் வாங்குறாரு.
எதை வேணாலும் சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது பில்கேட்ஸ் எல்லாம் பைத்தியக்காரன், அம்பானி அதெல்லாம் பைத்தியக்காரனுங்க. ஒரு சினிமா எடுத்து விட்டாக்கா 1500 கோடி வருதுங்கும் போது என்னத்துக்கு அவன் போய் இண்டஸ்ட்ரி திறந்துகிட்டு இருக்கான், ரஃபேல் விமானம் வாங்கிக்கிட்டு இருக்கான், ஏங்க பண்ணிட்டு இருக்கான்? விஜய் வச்சு ஒரு படத்தை எடுத்தாக்கா ஒரு 2 நாள்ல 1500 கோடி வருது, அவன் போய் தொழிற்சாலை ஏங்க ஆரம்பிச்சுட்டு இருக்கான். பைத்தியம் அவனுக்கு. நீங்க சொல்றது உண்மையா இருந்தா தூக்கி விட வேண்டியதாங்க. இப்படி தூக்கி விடாதீங்க, இப்படி அநியாயம் பண்ணாதீங்க. ஒரு சினிமாக்காரன் வந்துட்டா உடனே அப்படியே ஒரு பெரிய ஆச்சரியம். ஒரே வாரம் தான் அட்டைப்பட கட்டுரை வந்து விஜய் பத்தி வந்துட்டு நின்று போச்சு. ஆச்சரியமா இருக்கு. இல்லாட்டி வார பத்திரிகைகள்லாம் போட்டு கொளுத்தி தள்ளி இருப்பாங்களே. விஜயனுடைய வாழ்க்கை வரலாறு, விஜயின் மனைவி யாரு, விஜயின் குழந்தைகள் யாரு, விஜய் வந்து வந்த வழி, விஜய் பள்ளி கொடுத்த ஆசிரியருடைய பேட்டி, விஜய்க்கு டான்ஸ் கற்றுக் கொடுத்த டான்ஸ் மாஸ்டர் பேட்டி, விஜய் படம் எடுத்த கேமராமேன் பேட்டின்னு போட்டு தள்ளி இருப்பீங்களே. என்னவோ தெரியல, ஆச்சரியமா இருக்குது. வரும், இனிமே வரும். ஒரு ஆள் சினிமாவில வந்து வந்துடக்கூடாது. சரத்குமாரை தூக்கி விட்டீங்க, எங்க போனார்?
பாக்யராஜ் தூக்கி விட்டீங்க, எங்க போனாரு? டி ராஜேந்திர அரசியல் இருந்தாரு, எங்க போனாரு? சிவாஜியே என்ன ஆனாரு? அவர் தானே ஒரு அரசியல் கட்சி நடத்தினாரு.
சார் இப்ப அதே மாதிரிதான் கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா வந்தாங்களே சார்.
அவங்களாம் சினிமாவா? திருப்பி திருப்பி அதையே சொல்றீங்க.
சினிமா இருந்தாங்களே சார்.
சினிமாவிலையும் இருந்தாங்க. இப்ப நான் என்ன வந்து டாக்டர் நினைக்கிறீங்களா, சினிமாக்காரன் நினைக்கிறீங்களா?
டாக்டர் தான் சார்.
ஏன் டாக்டருங்கிறீங்க? நான் தசாவதாரத்துல பாதி படத்துக்கு வர்றேன் தெரியுமில்ல? ஏன் நான் சினிமாக்காரன் இல்ல? வேட்டையாடு விளையாடுல படத்தினுடைய திருப்பமுறையே என்னுடைய டயலாக் தான். ஏன் நான் சினிமாக்காரன் இல்ல? ஏன் என்ன டாக்டருங்கிறீங்க? நானும் விஜய் மாதிரி ஒரு ஆக்டருங்க, அவ்வளவுதாங்க.
நீங்க ஆக்டர் தான் சார். ஆனா மக்களுக்கு சேவை பண்றீங்களே சார்.
காந்தராஜ் என்ற நடிகர் வந்தாரு போடுவீங்களா? அது மாதிரி தானே கலைஞர் கொண்டு வர்றீங்க. கலைஞர் சினிமாவுக்கு வசனம் எழுதினார். அவர் படைத்த இலக்கியங்கள் படிச்சிருக்கீங்களா? குப்பை தொட்டின்னு ஒரு கதை இருக்குது, படிச்சு எடுத்து படிச்சு பாருங்க. ஒரு குப்பை தொட்டியில உழுவுற குப்பைகளை வச்சுக்கிட்டு ஒரு காவியம் பாடியிருக்கான் அந்த ஆள். சங்கத்தமிழ் எழுதியிருக்காங்க. சங்கத்தமிழ் இலக்கியங்கள் பூராத்துக்கு விளக்கம் எழுதியிருக்காருங்க. குறளுக்கு புதுமையான விளக்கங்கள் கொடுத்திருக்காருங்க. தொல்காப்பியத்தை வந்து விளக்கம் எழுதுறது அவ்வளவு சுலபம் கிடையாது. தொல்காப்பிய பூங்கான்னு சொல்லி விளக்கம் எழுதியிருக்காருங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது அதெல்லாம். உங்களுக்கு சினிமா வசனம் தான் தெரியும். ஏன்னா நீங்க சினிமா ஓரியன்ட். அதைத்தான் பாஜக நினைச்சுக்கிட்டு இருந்து தமிழ்நாடே சினிமா ஓரியன்ட். எத்தனை சினிமாக்காரங்க வந்தாங்க? எம்ஜிஆர் சினிமாக்காரரா வந்தார். திமுகவுடைய பொருளாளருங்க அவரு. இப்படிதான் அரசியலுக்கு வந்தார். தன்னுடைய படங்கள்ல எல்லாம் திமுகவுடைய கொடியை காட்டி கிடியை காட்டி தான் வளர்ந்துகிட்டே வந்தார் அவரு. ஜெயலலிதா சினிமாவெல்லாம் உலகமே போய் வீட்டுல உக்காந்துக்கிட்டு இருந்தவங்களை கூட்டிக்கிட்டு வந்து சத்துணவு அமைப்பாளர்னு சொல்லி தான் போட்டாங்க. அவங்க வந்து சினிமா உலகத்தை விட்டு வெளியே வந்தப்புறம் தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்கள சினிமாக்காரன் சொல்றீங்களா? ஒரே ஒருத்தர் தான் இந்தியான்னு இல்லை உலகத்துக்கே நான் சொல்லுவேன், NT Ramarao. அவர் ஒருத்தர் தான் சினிமாவிலிருந்து நேரடியாக அரசியலுக்கு வந்தவர், வேற யாருமே கிடையாது. அவர் அரசியல் முந்தின நாள் கட்சி ஆரம்பிச்சார், மறுநாள் தேர்தல், அடுத்த நாள் சீஃப் மினிஸ்டர். அவர் ஒருத்தர் தான். அவர் சினிமாக்காரன் சொல்லு ஏற்று
இல்ல சார், இப்ப திமுக வளர்ந்ததுக்கு காரணமே சினிமால இருந்து தானே சார். இப்போ
இப்படி சொல்லிதாங்க அவங்க ஆத்திரத்தையும் அரிப்பையும் தீர்த்துக்கிறீங்க. திமுக வந்து இருங்க இருங்க, உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
இல்ல எத்தனையோ எம்ஜிஆர் எத்தனை சொல்லுங்க
நீங்க சினிமா ஓரியன்ட் பீப்புள். உங்க மாதிரி ஆட்கள் தான் அந்த பாஜக நம்பிக்கிட்டு இருக்குது. நீங்க எல்லாம் சொல்லி சொல்லிதான் சினிமா தமிழ்நாடுன்னு நெசவாளர்களுடைய இதுக்கெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் வந்து அவங்க துணியெல்லாம் விலை போகல, மில் துணிகள்லாம் பெருசா போகும்போது திமுக தலையில கைத்தறி துணிகளை ஏந்திக்கிட்டு தெரு தெருவா போய் வித்தாங்க. தெரியுமா உங்களுக்கு? அது ஆலய பிரவேசம் பண்ணாங்க, தெரியுமா உங்களுக்கு? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாங்கிற தீர்மானங்களை போட்டாங்க, தெரியுமா உங்களுக்கு?
தமிழ்நாட்டு பேரை, தமிழ்நாட்டுல வந்து கள்ளக்குடின்னு இருந்த ஊரை வந்து டால்மியாபுரம் பேரை மாத்துனாங்க. அதை தமிழ் பேரா மறுபடியும் மாத்துறான்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க, தமிழுக்காக போராடினாங்க. தெரியுமா உங்களுக்கு? உங்க மைண்ட், நீங்க சினிமாவுடைய சினிமா தியேட்டர்ல அரசியல் பாக்குற ஆளுங்க நீங்க. உங்க மைண்ட் கரெக்டா இருக்கு, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க அதையெல்லாம் பார்த்துட்டு தான் உள்ள வந்தோம். நீங்க சினிமா பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அதனாலதான் சினிமாக்காரரை பார்த்தோன்னா பல்ல கட்டிட்டு போய் நிக்கிறீங்க. அந்த போட்டா தான் நிக்குன்னு நினைக்கிறீங்க. இன்னைக்கு தினசரி பத்திரிகையில வந்து பக்கத்துல அணுகுண்டே வெடிச்சா கூட நடிகை கோவிந்த லட்சுமிக்கு திருமணம் அப்படின்னு போட்டாக்க அது ஹெட்லைன்ஸ். தமிழ்நாட்டில் அணுகுண்டு வெடித்ததாக தெரிகிறது கேள. அப்படித்தானே உங்க செய்திகளா இருக்குது. இப்படிதாங்க ஊடகங்கள் தாங்க சினிமாக்காரரை இன்னும் கட்டிக்கிட்டு மாறடிக்கிறீங்க. என்னைக்கோ போயிடுச்சு. சரத்குமார் காலியா இருக்கிறார், பாக்யராஜ் காலியா இருக்கிறார், டி ராஜேந்தர் காலியா இருக்கிறார். எத்தனை சிரஞ்சீவியோட பெரிய நடிகர் உண்டா?
இப்ப அந்த வரிசையில வந்து விஜய் வருவாரா சார்?
தெரியாது. உங்க ஆசையை நான் ஏன் கெடுப்பானு?
இல்ல சார், நான் வருவாரா உங்ககிட்ட கேக்குறேன் சார்.
உங்களை பொறுத்தவரை வந்து அமெரிக்காவுக்கு அவர் பிரசிடென்டா வரப்போறாரு, நீங்க கற்பனை எழுதி விடுங்க, போட்டுங்க, யார் வேணாங்க.